VITHAIGAL IYAKKAM இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். இன்று தமிழ்நாட்டில் ஒரு கட்சி மறைந்து விட்டது. எந்த கட்சியை சொல்றேன்னு உங்களுக்கு தெரியும். ஒரு கட்சி மறைந்து விட்டது, ஒரு கட்சி புதிதாக உதயமாகி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் திமுகவினுடைய கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கிய கட்சியான சைக்கோ அவர்களின் வைகோ அவர்களுடைய கட்சியான மதிமுக கட்சியினுடைய தற்பொழுதைய தலைவராக இருக்கக்கூடிய துரை வைகோ, அதாவது வைகோவினுடைய மகன் துரை வைகோ, அவர் இன்றைக்கு விஜயை வச்சு வியாபாரம் பண்ண பார்த்திருக்கிறாரு. இதை பற்றியும் தான் நாம் இந்த காணொலியில பேச போகிறோம். இது வரைக்கும் நம்முடைய யூடியூப் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம போடக்கூடிய வீடியோக்கள் உடனடியாக உங்களை வந்து சேரும். உங்களுக்கு நல்லா தெரியும், தேமுதிக இன்றைக்கு சேராத இடம் சேர்ந்து இன்றைக்கு வஞ்சத்தில் வீழ்ந்தாயடா கிருஷ்ணா அப்படின்ற மாதிரி இன்னைக்கு சேராத இடம் சேர்ந்து காணாம போயிடுச்சு. இன்னையோட தேமுதிகவுக்கு முடிவுரை எழுதப்பட்டு விட்டது. கடைசி அத்தியாயம் இன்றோடு எழுதப்பட்டு விட்டது. ஒரு கட்சி மறையுது, இன்னொரு கட்சி இன்னைக்கு தோன்றி இருக்கிறது. யார் தெரியுமா அந்த புதிய கட்சியை தோன்றுகிறது? பண்ருட்டி ராமச்சந்திரன். சுபா டேய், இவனுங்களை நிறுத்த சொல்லுங்களாண்டா அப்படின்ற மாதிரி இருக்கிறது. எவன் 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 எவனோ கட்சி தொடங்குறான்டா. இந்த எவன்லாம் கட்சி தொடங்குறதுக்கு விவஸ்தையே இல்லாம போயிடுச்சு. கட்சி தொடங்குறதுக்கு ஏதாவது காரணம் இருக்கணும். காரணமே இல்லாம கட்சி தொடங்குறவன், ஏதாவது காரணத்துக்காக கட்சி தொடங்குறவன், ஆனா சும்மா இருக்கிறமேனு கட்சி தொடங்குறவன், ஆனா நான் அவருக்கு கழுவி விட்டுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கட்சி தொடங்குறவன், ஆனா நான் அவரை வளர்த்து விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கட்சி தொடங்குறவன்னு ஏகப்பட்ட பேர் கட்சியை தொடங்குறேன்னு சொல்லிட்டு வந்து நம்ம உசுரை வாங்கிக்கிட்டு இருக்காங்க. காலம் போன வயசுல இந்த பண்ருட்டி ராமச்சந்திரன் எங்கேயாவது குழி தோண்டி படுத்துக்கிட்டாதான் என்ன? எதுக்கு இந்த வேலை? சரி, கட்சி தான் ஆரம்பிச்சதே தற்குறி வேற ஏதாவது ஒரு பேர்ல ஆரம்பிச்சு தொலைக்க வேண்டாமா? நமக்கு நம்ம கிட்ட சரசம் பண்றதுக்கே இவனுங்களை பெத்து போட்டிருக்கானுங்கன்ற மாதிரி அதிமுகவுக்கு தொந்தரவு கொடுக்கறதுக்குனே வரானுங்க இந்த பைத்தியார பயலுக. என்ன தெரியுமா கட்சி பேரு? படிக்கிற பாருங்க, எம்ஜிஆர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். எப்படி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு அதிமுக வச்சிருக்கு, அஇஅதிமுக அப்படின்னு கூப்பிடுவோம். இவர் என்ன புதுசா கட்சி தொடங்கியிருக்காருன்னா பண்ருட்டி ராமச்சந்திரன் எம்ஜிஆர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை? இது பின்னாடி இருக்கிறது யாருன்னு நான் சொல்றேன். இவர் கட்சி தொடங்குவதற்கு காரணமாக இருந்தது யாருன்னு நானும் சொல்றேன். இந்த கட்சியை நாங்க தொடங்கி இருக்கோம். இதன் பொதுச் செயலாளராக ரஞ்சித் குமார் செயல்படுவார். எப்படி எம்ஜிஆர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக ரஞ்சித் குமார் செயல்படுவார். இந்த இயக்கம் தேர்தலில் போட்டியிடாது. எப்படி இந்த இயக்கம் தேர்தலில் போட்டியிடாது. தேர்தலில் போட்டியிட விரும்புவோர் சுயேட்சை சின்னத்தில் எங்கள் ஆதரவுடன் போட்டியிடலாம். இது என்ன மாதிரியான டிசைனான உருட்டு பத்தியா? இப்படிக்கு பண்ருட்டி ராமச்சந்திரன். இந்த பைத்தியார பயலெல்லாம் உலகத்துல இருக்க அத்தனை பைத்தியார பயல்களும் தமிழ்நாட்டுல தான் இருக்கானுங்க.
எவ்வளவு வயசாகுது அந்த மனுஷனுக்கு, எவ்வளவு கௌரவமா இருந்திருக்கலாம். எங்க பார்த்தாலும் வாயை வச்சுக்கிட்டு இன்னைக்கு அவருடைய அந்த அரசியல் வாழ்க்கை இன்றைக்கு ஒரு அசிங்கமான வாழ்க்கையா மாறிடுச்சுல்ல பண்ருட்டி ராமச்சந்திரனுடைய வாழ்க்கை. அப்போ ஏன் இவங்க அதிமுக பேர்ல எம்ஜிஆர் பேரை வச்சுட்டு கட்சி தொடங்குறாங்கன்னா அதிமுக ஓட்ட உடைக்கணும். இந்த பண்ருட்டி ராமச்சந்திரனுக்கு ஃபண்டு சப்ளை பண்றது யார் தெரியுமா? திமுக. திமுக பெண் நிறுவனம். இந்த பண்ருட்டி ராமச்சந்திரனை தூண்டி விட்டது ஓபிஎஸ், ஓபிஎஸ் தூண்டி விட்டது திமுக. ஏன்னா ஓபிஎஸ் நேரடியா கட்சி தொடங்க போறாருன்னு தானே பேச்சு வந்துச்சு. அப்புறம் பிறகு அவர் கட்சி தொடங்க மாட்டாருன்னு பேக் அடிச்சாரா? ஏன் பேக் அடிச்சாரு? ஓபிஎஸ் மட்டும் கட்சி தொடங்கியிருந்தாருன்னு வச்சுக்க, பாஜக புடிச்சு ராடை எடுத்து சொறி விட்டு இருக்கும். அப்போ ஓபிஎஸ் ஆல் முடியாததை ஓபிஎஸ் உடன் இருந்த இந்த பண்ருட்டி ராமச்சந்திரனை வச்சு கட்சி தொடங்க வைக்கிறாங்க. அதுவும் அதிமுக பேர்ல எம்ஜிஆர் பெயரை பயன்படுத்தி. இப்போ அதிமுக ஓட்டை உடைக்கிறதுக்கு, எம்ஜிஆர் ரசிகர்களுடைய ஓட்டை உடைக்கிறதுக்கு விஜய்னு ஒரு தற்குறி வந்துருச்சு. உங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும், எங்க பார்த்தாலும் புரட்சி தலைவர் ஆட்சியை அமைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு தெரியுது. ஏன் கருணாநிதி ஆட்சி அமைப்பேன் சொல்லிட்டு தெரிய வேண்டியதானே? அப்போ அதிமுக ஓட்டை உடைக்கிறதுக்கு ஓபிஎஸ் பயன்படுத்த முடியலன்னா, ஓபிஎஸ் நேரடியாக கட்சி தொடங்குறாருன்னா பாஜக ரிவீட் அடிச்சுன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஓபிஎஸ் உடன் சுத்திக்கிட்டு இருந்த பண்ருட்டி ராமச்சந்திரனை ஓபிஎஸ் மூலமாக பிடித்து பணம் சப்ளை பண்ணி கிட்டத்தட்ட 60 கோடி ரூபாய் கொடுத்துருக்காங்க இந்த பண்ருட்டி ராமச்சந்திரனுக்கு. திமுகவில இருந்து புதுசா கட்சி தொடங்கு ஓபிஎஸ் சார்பான்னு சொல்லிட்டு 60 கோடி ரூபாய் பெண் நிறுவனம் கொடுத்துருக்கு. அந்த 60 கோடி ரூபாயை வாங்கிக்கிட்டு தான் இன்னைக்கு பண்ருட்டி ராமச்சந்திரன் அதிமுக ஓட்டை உடைக்கணும், எம்ஜிஆர் ரசிகர்களை திசை திருப்பணும்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு கட்சியை ஆரம்பிச்சிருக்கிறார். ஆனா அவங்களுக்கு தெரியல, எம்ஜிஆர் ரசிகர் எல்லாம் வேற மாதிரி, அவங்க எல்லாம் வெறித்தனமா இப்ப வரைக்கும் இருக்கிற ஆளுங்க. நீ கோடி ரூபாய் கொடுத்தாலும் அந்த எம்ஜிஆர் ரசிகர்களுடைய கைவிரல் இப்படி தவறி போய் வேற சின்னத்துல ஓட்டே போடாது. அப்படி தீவிரமான ரசிகர்கள் எம்ஜிஆருக்கு பிறகு யாருக்கும் இருந்தது கிடையாது, யாருக்கும் இருந்தது கிடையாது. அவரோட அது முடிஞ்சு போச்சு. அந்த அளவிற்கு தீவிரமான வெறியர்கள் இன்றைக்கும் இருக்காங்க. அவங்கள திசை திருப்பிலாம் அவங்க ஓட்ட வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு இவனுங்க இன்னும் வேஷம் போட்டுக்கிட்டு திரியிறானுங்க. ஆனா அவங்க எப்பேற்பட்ட ஆளு எம்ஜிஆர் ரசிகர் இவங்களுக்கு தெரியல. அதனாலதான் இந்த டிராமாவெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம கொடி இருக்குல்ல, இவங்க அறிவிச்ச கொடி, நான் அந்த போட்டோ போடுறேன் பாருங்களேன். மேல கருப்பு, நடுவுல வெள்ளை, கீழே சிவப்பு. அதிமுக கொடி என்ன பண்ணும், இதே நேரம் தான் நடுவுல அறிஞர் அண்ணா அவர்கள் ரெட்டை விரல காட்டிட்டு இருக்க மாதிரி இருக்கும். இந்த கொடியில அது கிடையாது. அப்போ ஆல்மோஸ்ட் இது அதிமுக தொண்டர்களை குழப்புவதற்கு, மக்களை குழப்புவதற்கு இப்படி ஒரு புதிய கட்சி தொடங்கப்பட்டிருக்கிறது. இதுல என்ன சொல்றானுங்க, நாங்க தேர்தலில் போட்டியிட மாட்டோம், பொதுச் செயலாளர் அறிவிச்சிட்டாங்க, நாங்க தேர்தலில் போட்டியிட மாட்டோம், எங்கள் சார்பில் யாராவது சுயேட்சையாக தேர்தலில் போட்டியிட்டால் அவர்களுக்கு ஆதரவு உண்டு. என்னடா இது, இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லயே இருக்கலாமேடா. அப்போ இவனுக்கு ஒரு குட்ட குழப்பின்னு நல்லா தெரியுதா? அப்போ திமுக ஓபிஎஸ் ஆல் சாதிக்க முடியாததை ஓபிஎஸ் உடன் இருந்த பண்ருட்டி ராமச்சந்திரனுக்கு ஃபண்ட் சப்ளை செய்து அண்ணா திமுக ஓட்டை உடைக்கணும், தமிழ்நாடு மக்கள் மத்தியில ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தணும், திமுகவுக்கு எதிரான வாக்குகளை மடைமாற்றம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு சதிவேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. நல்லா விசாரிச்சாச்சு. பண்ருட்டி ராமச்சந்திரன் இந்த புதிய கட்சி தொடங்குவதற்கான அந்த பேக்ரவுண்டு இதுதான். அடுத்ததாக எல்லாரும் விஜயை வச்சு வியாபாரம் பார்த்துட்டானுங்க. திமுக கூட்டணியில விஜயை வச்சு நல்லா வியாபாரம் பார்த்துட்டானுங்க. விஜயை வச்சு நல்லா கல்லா கட்டினது யாருன்னா முதல் இடத்துல காங்கிரஸ் இருக்கு, அதுக்கப்புறமா கம்யூனிஸ்டுகள் விசிகலாம் இருக்குது. எப்படி விஜயை வச்சு நல்லா கல்லா கட்டணவங்க, இங்க பாருங்க எங்களுக்கு ஆப்ஷன் இருக்கு, நீ எனக்கு கூடுதல் சீட்டு தரல நான் விஜய் பக்கம் ஓடிடுவேன்னு சொல்லி திமுகவை மிரட்டி மிரட்டி கிட்டத்தட்ட ஒரு 28 சீட்டை கன்ஃபார்ம் பண்ணியிருக்கு காங்கிரஸ். இந்த பக்கம் விசிக ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கூட இல்லை என்றால் விஜயிடம் போய்விடுவேன் அப்படின்னு காட்டி இவங்க ஒரு சீட்டையும் நோட்டையும் பல்கா அமைக்கிட்டாங்க. கம்யூனிஸ்டுகளை இந்த வேலையை பார்த்து விட்டாங்க. இதுல வைகோ தான், ஏன்னா அவர்கள் தன்மானம் கெட்ட சைக்கோக்கள் அவங்க. அவங்க என்ன பண்ணிட்டாங்கனாக்க இது வரைக்கும் விஜயை வச்சு வியாபாரம் பண்ணல. அப்போ திமுக கிட்ட நாம வியாபாரம் பண்ணணும் அப்படின்னாக்க, ஆனா இருக்கவே இருக்கான், எல்லாரும் வந்து அடிச்சுட்டு போறாங்கல்ல ஊருக்கு இழிச்ச வாயன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி விஜய் இன்றைக்கு துரை வைகோ கையில எடுத்திருக்காரு. துரை வைகோ என்ன தெரியுமா பேசியிருக்காரு, அதையும் நான் முழுசா படிக்கிறேன் பாருங்களேன். துரை வைகோ இவ்வளவு நாள் இல்லாமல் திடீர்னு விஜய் மேல வந்து அப்படியே அக்கறை பொங்கி வந்துருச்சு. திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய துரை வைகோ அப்ப வந்து முழுசா சரணாகதி அடைஞ்சிட்டாரு ஸ்டாலின். இப்ப மகன் வந்து விஜயை வச்சு வியாபாரம் பார்த்து சீட்டை ஏத்திக்கலாம்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தவெக தலைவர் விஜயின் அரசியல் வருகையை நான் முழு மனதுடன் வரவேற்கிறேன். அவர் தனது செயல்பாடுகள் மூலம் இளைஞர்களை அரசியல் படுத்தி வருவது. ஓ டேய், எங்கடா போய் முட்டிக்கிறது, செவுரு கூட இல்லையாடா பக்கத்துல முட்டிக்கிறதுக்கு. சரி ஓகே. அவர் தனது அரசியல் செயல்பாடுகள் மூலம் இளைஞர்களை அரசியல் படுத்தி வருவதோடு, எப்படி மரத்து மேல ஏறி வருது, கரண்ட் கம்பியை தப்பி பிடிக்கிறது, புருஷனை விட விஜய் தான் முக்கியம்னு சொல்றது, அப்புறம் மாவட்ட செயலாளரை வீட்டுக்குள்ள விடுறது, டேய் பெத்த குழந்தைய ரோட்டுல போட்டுட்டு வர்றது, மாமியாரெல்லாம் வீட்டுல துரத்தி விட்டுட்டு வர்றது, இதுதான் விஜய் வந்து அரசியல் படுத்தக்கூடிய நிகழ்ச்சியா? இதுதான் விஜய் வந்து அரசியல் படுத்தக்கூடிய லட்சணமா? சரி ஓகே. அரசியல் படுத்தி வருவது ஒரு ஆரோக்கியமான மாற்றம். சாதி மதங்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு முற்போக்கான சிந்தனையை விஜய் உருவாக்கி வருவதால், சாதி மதங்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு முற்போக்கு சிந்தனை விஜய் அவர்கள் உருவாக்கி வருவதால், விஜய் அவர்களுடைய கொள்கை தலைவர் 5 பேர் இருக்காங்கல்ல, அவங்க 5 பேரும் வேறு வேறு சமூகம். எதுக்காக அதை வச்சாரு? ஏன்னா அந்த 5 சமூகமும் தமிழ்நாட்டின் பெரும்பான்மை சமூகம், அவங்களுடைய வாக்குகளை வாங்கணுன்றதுக்காக. விஜய் ஆரம்பிக்கும் போதே சாதிய சாயத்தை பூசிக்கிட்டு தான் வந்திருக்காரு.
அது மட்டும் இல்லாம மஞ்சள் சிவப்பு அந்த நிறம் இருக்குது இல்லையா, விஜய் கட்சியினுடைய அந்த மஞ்சள் நிறம், அதை பெரும்பாலும் சாதிய சங்கங்கள்லாம் அந்த மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துவாங்க. இதையெல்லாம் சொல்லணும் இவங்களுக்கு. இவங்க வந்து சாதி மதங்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு கட்சியை உருவாக்கி வர்றாரா? சரி, விஜய் வந்து கிறித்துவர், விஜய்க்கு சப்போர்ட் பண்ற எல்லாருமே கிறித்துவரா இருக்காங்களே எப்படி? லாட்ரி அதிபர் மார்டின் யாரு? சத்யபாமா யூனிவர்சிட்டி ஓனர் யாரு? அப்போ மோகன் சி லாசரஸ் யாரு? சாதி மதங்களுக்கு அப்பாற்பட்ட அரசியலை முன்னெடுத்து வர்றாருன்னா விஜய் பின்னாடி எப்படி கிறிஸ்துவ மிஷினரிகள் மொத்தமும் அணிவகுத்து நிக்குது, அவருக்கு ஃபண்ட் சப்ளை பண்ணுது, ஆட்கள் சப்ளை பண்ணுது. அப்போ வைகோவினுடைய இந்த துரை வைகோவினுடைய இந்த பேச்செல்லாம் எவ்வளவு சிலுமிசத்தனமான பேச்சு பாருங்க. அடுத்து பாருங்க, இது தமிழகத்தின் மதசார்பற்ற சூழலுக்கு மேலும் வலு சேர்க்கும் அப்படின்னு சொல்லிட்டு துரை வைகோ சொல்லியிருக்காரு. அதாவது துரை வைகோவுக்கு இன்றைக்கு தான் விஜய் அரசியல் இருக்கிறது கண்ணுக்கு தெரிகிறது, விஜயனுடைய அரசியல் வந்து கண்ணுக்கு தெரிகிறது. இன்றைக்கு விஜயின் மீது அக்கறை பொங்கி வந்திருப்பதால் துரை வைகோ வந்து விஜயை புகழ்ந்துட்டு இருக்காரு, அப்படிதானே? ஏன்னா இதெல்லாம் ஒரு டிராமான்னு எங்களுக்கு தெரியாதா? தமிழ்நாட்டுல ஒரு சின்ன பிள்ளைகிட்ட கேட்டாங்கன்னு, யோ அவன் சீட்டுக்காக நக்கிக்கிட்டு இருக்காயா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவான், கலாய்ச்சிட்டு போயிடுவாங்க. அப்ப இதெல்லாம் ஒரு வேஷம் நீ போட வந்துட்ட. ஆல்ரெடி உன்ன மாதிரி வியாபாரம் பார்த்துருச்சு காங்கிரஸ், பிசிக்கெல்லாம் உன்ன மாதிரி வியாபாரம் பார்த்துட்டாங்க. நீ இப்பதான் புதுசா பிசினஸ்க்கு வந்திருக்கிற தம்பி துரை வைகோ, இப்பதான் பிசினஸ்க்கு வந்திருக்கீங்க, அதனால இப்பதான் நீங்க வியாபாரம் பார்க்க ஆரம்பிச்சிருக்கீங்க. சரி போ, எப்படியோ பொழைச்சிட்டு போ. திமுக எப்படியும் ஒரு 2-3 சீட்டு தூக்கி போடுவாங்க. அப்படி இல்லைனாக்க உதயசூரியன் சின்னத்துல இருந்து நீங்க சுயேட்சை சின்னத்துல போட்டிடுங்கன்னு வேணா அந்த பிச்சை வேணா போடுவாங்க, பொறுக்கிட்டு போங்க. உங்களை நம்பி 6 பேர் தூக்கி குளிச்சு செத்தான் பாருங்கடா. டேய், அப்பனும் பிள்ளைங்களும் இப்படி அந்த 6 பேருடைய உயிரை கொச்சப்படுத்திட்டீங்களடா, மதிமுகவை கூறு போட்டு வித்துட்டீங்களடா, உங்களை நம்பி வந்த தொண்டர்களை ஏமாத்தி இப்படி நடுத்தருவுல விட்டுட்டீங்களடா அப்பனும் மகனும். அவங்களோட பாவம்லாம் அவங்க சும்மா விடாதடா. நன்றி.